யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் அந்த 2வது வார்த்தையிலே, எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலில் இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு என்று காணப்படுகிறது. பெதஸ்தா என்று சொல்லுகிறது எருசலேமிலே உள்ள ஒரு குளம். அந்த குளத்திற்கு ஒரு விசேஷம் உண்டாயிருந்தது. அந்த குளத்தை சுற்றி எப்பொழுதும் வியாதியஸ்தர்கள் கூடியிருப்பார்கள். காரணம் என்று சொன்னால், இந்த பெதஸ்தா குளத்தில் ஒரு தூதன் வந்து இறங்கி இந்த தண்ணியை ரொம்ப கலக்கி போடுவான். அந்த கலக்கிற நேரத்தில் அந்த தண்ணியில் ஃபஸ்ட்டாக யார் இறங்குறார்களோ அவர்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியானாலும் சுகமாகும் என்று சொல்லி கர்த்தர் அனுகிரகம் பண்ணப்பட்ட ஒரு குளம். ஆனால் அந்த குளத்தின் கரையில் நிறைய பேர், அந்த குளத்துக்கு 5 மண்டபங்கள் உண்டு என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தின் இரட்சகராக இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தேவ ஆட்டுக்குட்டி தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து. அந்த பெதஸ்தாவான அந்த குளக்கரையில், அப்படி தானே இயேசுவின் கால் மாட்டில் நாம் நம்மைத்தானே அர்ப்பணித்து எப்பொழுது அவருடைய அன்பிலே நாம் மூழ்கிறோமா, அந்த களத்தில் வந்து ஒருவன் மூழ்கும் பொழுது சுகமடைகிறது போல ஆண்டவருடைய அன்பிலே ஒருவன் எப்பொழுது மூழ்கிறானோ அவனுக்கு விடுதலை கிடைக்கப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் பெதஸ்தா என்று சொல்லுகிறது, நாம் வசனத்தை சொல்லலாம், அனுதின வசனத்தை வைத்து அதில் முங்குகிறது. அதே மாதிரி தான் இயேசுடைய பாதப்படியில் விழுகிறது. எப்படி ஒரு அனுதினமும் நாம் நமக்கு தெய்வம் தந்திருக்கிற எல்லா ஈவுகளுக்காகவும் நன்றி சொல்லி நாம் என்ன செய்வோம்? கர்த்தருக்கென்று வாழ கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்தவர் நடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவர் இந்த 5 மண்டபங்கள் உள்ள ஆண்டவர் இந்த ஆட்டு வாசல் அருகே இருந்த ஆண்டவரே அந்த பெதஸ்தா குளத்தில் ஆண்டவரே பகாலிலே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அநேக வியாதியர்கள் ஆண்டவரே வியாதியஸ்தர்கள் குணமாக்கப்பட்டது போல எங்களுடைய சபைகள், எங்களுடைய ஆண்டவர் இப்போ ஆராதனை கூடி வருகிற ஸ்தானங்களில் எல்லாம் தேவ மகிமை இறங்கி ஆண்டவர் புதிய படிகளால் ஆண்டவரப்பா நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நானே அல்லாமல் உனக்கு வேறொரு தேவன் இல்லை என்று உமது வசனம் சொல்லும் பொழுது அனுதினம் ஆண்டவர் உம்முடைய வசனத்தில் மூழ்க, அனுதினம் ஆண்டவர் இப்போ உம்முடைய காலடியில் ஆண்டவர் விழுந்து மூழ்கி எழும்ப எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய ராஜ்யத்தில் எங்களை சேர்த்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.